திருப்புவனம் அருகே முள்படுக்கையில் படுத்து அருள்வாக்கு கூறிய பெண் சாமியார், அலைமோதிய பக்தர்கள் கூட்டம். திருப்புவனம் லாடனேந்தலில் உள்ள பூங்காவனம் முத்துமாரியம்மன் கோயில் மண்டல பூஜையில் பெண் சாமியார் ஏழு அடி உயர முள் படுக்கையில் படுத்து அருள்வாக்கு கூறினார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே லாடனேந்தலில் உள்ள பூங்காவனம் முத்துமாரியம்மன் கோயில் மண்டல பூஜை கார்த்திகை ஒன்றாம் தேதி தொடங்கியது. இதையொட்டி தினமும் பூங்காவனம் முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. கோயில் நிர்வாகியும் சாமியாருமான நாகராணி காப்பு கட்டி விரதம் இருந்தார். நேற்று நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. நேற்று காலை மண்டல பூஜையையொட்டி முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனை நடைபெற்றன. தொடர்ந்து கோயில் எதிரே குவித்து வைக்கப்பட்டிருந்த ஏழு அடி உயர கருவேலம், இலந்தை, கற்றாழை உள்ளிட்ட பல வகை தாவரங்களின் முள் படுக்கையில் படுத்து சுவாமியார் நாகராணி படுத்து தவமிருந்தார்.
சிவகங்கை மாவட்டம் சொல்லிட்டு சொல்லுங்க. சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே
திருப்பூர் லாடனேந்தல் பூங்காவனம் முத்துமாரியம்மன் கோவில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆ
லாடனேந்தல் பூங்காவனம் முத்துமாரி கோயில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு எட்டு மண்டலம் நடந்துக்கிட்டு இருக்கு.
பொதுசை.
மக்களுக்கு அருள்வாக்கு அம்மா காற்று குளிர்ந்து திரு மயானக்கரை போய் ஆத்தா எனக்கு அருள் கொடுத்து எட்டு வயசுலேருந்து இப்போ ஆத்தாளுடைய தொண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பூங்காவனம் முத்துமாரி அடுத்து மாசாணி இதெல்லாம் எங்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை, களரி பங்குனி இருபத்தி பாஞ்சில் கொடியேறி பங்குனி இருபத்தி ரெண்டு திருவிழா. மாதம் மாதம் பௌர்ணமி பௌர்ணமிக்கு பூ விளக்கு பூஜை நடக்குது.